நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறோம். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாவது ராசியாக வரக்கூடிய ஒரு அற்புதமான ராசிங்க. ராசியாதிபதி புதன். அப்ப எல்லாமே யோசித்து முடிவெடுக்கக்கூடியவர் தான். எதையுமே தடாலடியாக இறங்கக்கூடியவர். எல்லாமே யோசித்து யோசித்து ஒவ்வொன்றையும் எடுத்த கவுத்தன்னு செய்யக்கூடிய ராசியாக மிதுன ராசி எப்போதுமே இருக்காதுங்க. எல்லாமே வந்து யோசித்து முன் முன் யோசனையோடு இறங்கக்கூடிய ராசியில முக்கியமான ராசியாக இந்த மிதுன ராசிக்காரர்களை நம்ம சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் விரைய குருங்க. அதாவது ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தற்போது குரு இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சியானது ராசியில வரப்பட்டிருக்குது. விரைய குருலேருந்து ஜென்ம குருவாக மாற இருக்கின்றார். ஜென்ம குரு என்பது ஓரளவுக்கு நல்ல அமைப்பு தான். ஆனா விரயத்தை விட இப்ப தேவலாங்கிற பாயிண்ட் வந்துடும். அதே போல மூன்று முக்கியமான பெயர்ச்சிகளை இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியிலே ஜென்ம குருவாக வர இருக்கிறார். இன்னொரு பாயிண்ட், ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்துல சனி வர இருக்கிறார். அஷ்டம சனி முடிஞ்சா கூட மழை விட்டு தூறல் நிக்கல அப்படிங்கிற பாயிண்ட்ல அஷ்டம சனி முடிஞ்சு சார், ஆனாலும் பெருசா நல்ல பலன் இல்லைங்க, ஏதோ நார்மலா தாங்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல தான் மிதுன ராசிக்காரர்கள் இருக்கீங்க. ஆனா இந்த சனி பெயர்ச்சியானது மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ்கின்ற இந்த சனி பெயர்ச்சி ராசிக்கு பத்தாம் இடத்துல வரார். பத்தாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், அது குருவோட வீடு. அப்ப தொழில் ஸ்தானத்தை மேம்படுத்துறாரு, தொழிலை மேம்படுத்த போறாரு, தொழில ஒரு அபிவிருத்தி ஏற்படுத்த போறாரு, புதிய முதலீடுகளை போட்டு தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மைகளை ஏற்படுத்த போறாரு. ஜென்மகுரு வரும்போது என்ன செய்யும்? வேலை பலுவை சற்று கொடுத்தா கூட அந்த வேலைக்கு உண்டான ஒரு ஊதியத்தை நிச்சயமா தருவார். அந்த தொழிலுக்கு உண்டான தனப்பிராப்தத்தை அவர் நிச்சயமா தரக்கூடிய அமைப்புல வராரு. அதே போல ராகு கேது பயிற்சி மே மாதம் நிகழ்து பாருங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய, இது வரைக்கும் ராசிக்கு பத்துல இருந்தவர் ராசிக்கு ஒன்பதாம் இடம். பொதுவாகவே ராகு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துடைய தன்மை சற்று வளர்க்க பாக்கியத்தை வளர்ப்பார். ராசிக்கு ஒன்பதுல ராகு வந்தா கூட பாக்கியத்தை வளர்க்கக்கூடிய தன்மைகளை தான் அவர் ஏற்படுத்துவார். அப்ப நிறைய புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, பாத யாத்திரை சென்று வருவது, புனித ஸ்தலங்களுக்கு யாத்திரைகள் சென்று வருவது, இது போன்ற விஷயங்களை ஏற்படுத்துவார். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்களுக்குலாம் ஒரு நல்ல மாற்றங்களை இந்த ராகு கேது பயிற்சியானது தரும். அதே போல சனி பயிற்சி ஒரு சாதகத்தன்மை தான். ராசியிலே குரு வருவது என்பது முன்பு இருந்ததை விட இப்ப நல்லா இருக்கு, பரவாயில்லை என்ற அமைப்பா நிச்சயமாக ஏற்படுது. ஏன்னா விரைய செலவினங்கள் குறைஞ்சிரும், நிறைய விரைய செலவினங்கள் குறையும். அப்ப ராசியிலே குரு வரும்போது ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலுப்படுத்துறார். புத்திர ஸ்தானத்தை, புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு விரைவில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது பாக்கியத்தை வலுப்படுத்த, தந்தை தந்தை வழி உறவுகளை வலுப்படுத்துவார்.
அப்ப இது போன்ற விஷயங்கள் அனைத்துமே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகத்தன்மை தரக்கூடிய பயிற்சியாக இந்த மூன்று பயிற்சிகள் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிச்சயமாக ஒரு நல்ல ஆண்டாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று சொல்லலாங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியாதிபதியாக புதன் வர்றதுனால விஷ்ணு வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு, தொடர்ச்சியாக பெருமாளுடைய வழிபாடு எடுக்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று உறுதியாக சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.